Muthazhagu கோயில்ல தானம் எடுத்துட்டு இருக்காங்க. நான் யாருமே முத்தழகுக்கு தானம் போடாததுனால கோயில்ல உச்சிக்கால பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய வேண்டுதலை நடத்தியே ஆகணுமே, என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க முத்தழகு. இந்த சமயம் அங்க வந்த சாமி முத்தழகு கிட்ட, நீ நினைக்கிறது கண்டிப்பா நடக்கும், எதுக்கும் கலங்காத, உன்னோட நல்ல மனசுக்கு தடைகள் பல வரலாம், ஆனா எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல கோயிலுக்கு வந்தவங்க அரிசிய தானமா முத்தழகோட கையில கொடுத்துட்டு போறாங்க. சாமி சொன்ன மாதிரியே நடந்துருச்சேன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அஞ்சலியும் முத்தழகு கேட்டாங்கன்னு அவங்களுக்கு வேண்டுதலுக்கு அரிசி கொடுத்தீங்கல்ல, எனக்கும் ஏதாவது கொடுங்க அப்படின்னு சாமி முன்னாடி கை நீட்டி நிக்கிறாங்க. உடனே சாமி அஞ்சலியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, தெரிஞ்சோ தெரியாமலோ நீ என் முன்னாடி கை நீட்டி நின்னுட்ட, நீ வேண்டினது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சாமி இப்படி சொன்னதும் கண்டிப்பா பூமி நம்மளுக்கு தான் அப்படின்னு ஒரே சந்தோஷத்துல இருக்காங்க அஞ்சலி. முத்தழகுக்கு தானமா அரிசி கிடைச்சதுனால உடனே பொங்க வச்சு தன்னுடைய வேண்டுதலை முடிக்கிறாங்க. இந்த கோயில்ல ஸ்வேதாவோட வளகாப்பு நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வேண்டுதலை முடிச்ச முத்தழகு திடீர்னு கோயில்ல எல்லாரும் முன்னாடி மயக்கம் போட்டு விழுறாங்க. முத்தழகு இப்படி மயங்கினதை பார்த்து பதறி போன பூமி, என்னாச்சு முத்தழகு அப்படின்னு கத்திக்கிட்டே போய் தூக்குறாரு. இதை பார்த்த சாமி பூமி கிட்ட, நீ எதுக்கும் பதற வேண்டாம், நான் சொன்னது பளிச்சிருச்சு, இந்த தெய்வ வாக்கு என்னைக்கும் பொய்யாகாது அப்படின்னு சொல்றாரு. இந்த பூமி குழப்பத்துல எனக்கு ஒண்ணுமே புரியல சாமி, எதுக்காக இப்படி முத்தழகு மயக்கம் போட்டு விழுந்தா, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே சாமி, நான் சொன்ன மாதிரியே உனக்கு வாரிசு வர போகுது, உன் குலம் விருத்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பூமி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனா அஞ்சலிக்கு பயங்கர ஷாக்கா இருக்குது. உன் பொண்டாட்டி அடுத்தவங்களுக்காக வேண்டிக்கிறது அவளுக்கு நல்லதாவே அமையும் அப்படின்னு சொல்றாரு. சாமி இப்படி சொன்னதை கேட்டு ரொம்பவே ஷாக்கான அஞ்சலி, என்னது இந்த முத்தழகு கர்ப்பமாயிட்டாளா அப்படின்னு நினைச்சு ரொம்பவே பதட்டத்துல இருக்காங்க.